Thulir Organic செந்திலின் வணக்கங்கள். பெரிய குச்சியாக நான் எடுத்து வச்சிருக்கிறேன். யாரையோ அடிக்க போகிறேன்னு தப்பாக நினச்சிக்க வேண்டாம். இந்த குச்சி எதுக்காக அப்படின்னு பின்னாடி சொல்கிறேன். இப்போ ரோஸ்மெரி இலைகள் வந்து வெளியிலிருந்து வாங்கிட்டு வந்து நம்ம சோலாரில் காய வச்சுருந்தோம். காய வச்ச இலைகளை வாடிக்கையாளருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த இலைகளை அப்படியே கொடுக்க முடியாது. இது வந்து தண்டு பகுதியும் இதில் இருக்குது, இலைகளும் இருக்கும். இது அப்படியே கொடுக்கும்போது எனக்கு லாபம், வாடிக்கையாளருக்கு அது நஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து இந்த இலைகளை வந்து தனியாக பிரித்து கொடுத்தாகணும். அதுக்காக என்ன ப்ராசஸ் என்ன, ஆள் விட்டு இப்படி ஒவ்வொரு தண்டாக எடுத்து இப்படி உதிர்த்து உதிர்த்தி இப்படி கொடுக்கும்போது இது ரொம்ப நேரமாகும். அதுக்காக சுலபமான ஒரு வழியை நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். இது எப்படி அப்படின்னு காட்டுறோம். இது ஒவ்வொன்றா பொறிச்சு டைம் வந்து லேட் ஆகும். இப்படி 4 அடி அடித்தோம்னா இந்த குச்சியிலேருந்து தானாக இந்த இலைகள் வந்து வந்துடும். அதை மறுபடியும் நம்ம ஒரு சேக்கரில் போட்டு நல்லா சலிச்சு அதுலேருந்து சின்ன சின்ன பிசுறுகளை எல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து பேக் பண்ணி உங்களுக்கு வந்து துளிர் ரோஸ்மரி ட்ரை லீஃபாக உங்களுக்கு தர இருக்கிறோம். எங்களுடைய துளிர் அழகு சாதன பொருட்களை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா thulirorganic.co அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு எந்த பொருள் தேவையோ அதை கிளிக் பண்ணி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா 2 ஒரு நாளில் எஸ்டி கொரியர் மூலிமா உங்கள் வீட்டுக்கு உங்கள் பொருள் வந்து வந்துடும்.